ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க. அவங்க எல்லாருமே வேலைக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் இவங்களும் அபூமூஸா அல்-அஷ்அரி இறுதி கட்ட பேச்சுவார்த்தை ஃபைனல் டிஸ்கஷன் நடந்தது. அப்போ அதில் பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க பேசுகிறாங்க, அம்ரு பின் ஆஸ் கேள்வி கேட்குறாங்க. மறுபடியும் தான் டாபிக் விட்டு வெளியே தான். உஸ்மான் அவர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டது நீங்கள் அறிவீர்களா? அவங்க ஆம், அதற்கு நான் சாட்சி சொல்கிறேங்க. யார்? அபூமூஸா சொல்கிறாங்க. சொல்லுவாங்க. அப்புறம் கேட்குறாங்க, முஆவியா உஸ்மானின் வாரிசு இல்லையா? முஆவியா இல்லையா உஸ்மானுடைய வாரிசா இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. ஏன் இல்லாமல் அவர் வாரிசுகளில் ஒருத்தர் தான், அப்போ நூமையாக்கள் ஒருத்தர் வராரு தானே அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அப்படின்னா ALLAHவுடைய இந்த வசனத்தின்படி அது 17:33, மேலும் இறைவன் தடுத்துள்ள எந்த ஒரு உயிரையும் கொலை செய்யாதீர்கள் நியாயத்தின் அடிப்படையில் அன்றி. மேலும் யாரேனும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு அதற்கு பழிவாங்க கோரும் உரிமையை அவருடைய பொறுப்பாளருக்கு நாம் அளித்திருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லிட்டு இந்த வசனத்தின்படி நமக்கு இருக்குதானே. இப்படி இருக்கும்போது முஆவியாவை கலிஃபாவாக ஆக்குவதை விட்டும் எது தடையாக உள்ளது? ஏனென்றால் முஆவியா உஸ்மானின் வாரிசு, குறைஷிகளில் ஒருவர். இப்ப புரியுதா இப்போ கிசாஸ் உஸ்மான் இவங்க ஏன் கேட்கறாங்கன்ட்டு? உஸ்மான் ரலியானு கொலை செஞ்சு போட்டாங்க. அப்போ கொலைக்கு யாருக்கு கொலைக்கு வந்து உரிமை கேட்கறதுக்கு வாரிசுக்கு உரிமை இருக்கு. நான் தான் அந்த வாரிசு, யார் மகன்லாம் வாரிசு கிடையாது, இவர் டைரக்டா வாரிசு. ரெண்டு விட்ட தாத்தா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அதனால அந்த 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 அடிப்படையில் இவர் தான் வாரிசு. அப்போ அந்த வாரிசுங்கிறதுனால ஒருத்தர் செத்துட்டா அவருடைய வாரிசு தானே அடுத்த ஆட்சிக்கு வரணும். அப்போ இதுக்கு பேர் என்னது? மன்னராட்சி. இப்போ இந்த அழைப்புக்கு பேர் என்ன? நரகத்துடைய அழைப்பு. அம்மார் பின் யாசிர் கூப்பிட்டாங்களா? அம்மார் பின் யாசிருக்கு ஆப்போசிட்ல கூப்பிட்டாங்க. அப்போ தெரியுதா கிசாஸ் உஸ்மான் ஏன் தூக்கி பிடிக்கிறாங்கன்ட்டு? இந்த கண்டிஷன் படி நம்ம கிட்ட தான் பவர் இருக்கு. இந்த பவர் படி இவர் கிசாஸ் வாங்குறதுல மேட்ரு, பதவி வாங்குறது மேட்ரு.
அப்ப அவங்க சொல்றாங்க, அப்ப அதுதான் கிசாசுக்கு இந்த ஆயத்துக்கு மீனிங் என்னங்கிறது ஜமல்லே முடிஞ்சு போச்சா இல்லையா? அது கலிஃபா தான் பதவி வாங்கணும், ஆளாளுக்கு வாங்க முடியாதுன்னு சொல்லி காமிச்சிட்டாங்க. அதுல நேரடி வாரிசு இருந்தார் ஜமல் யுத்தத்துல. யாரு? உஸ்மானுடைய மகன் இருந்தார். உஸ்மானுடைய மகன் அப்பான்னு அவர் நேரடியா ஆயிஷா கூட இருந்தார். யார் கூட? அங்க கிசாசு கேட்டு அந்த ஒரு டீம் கூட உண்மையில அது உண்மையிலே கிசாசு கேட்ட கூட்டம். அந்த கூட்டத்தை புரிய வச்சோன்னு போயிட்டாங்க. இவங்க கிசாசு போர்வையில நாடகமான கூட்டம். அதான் இப்ப நான் பேச முடியும் தைரியமா. ஏன் இவ்வளவு இமாம்களுடைய அந்த பேச்சுக்கள் நான் காமிச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுங்க என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இப்ப இது கிசாசின் பேர்ல இவங்க நாடகமான கூட்டம். இவங்க அஹ்லு சுன்னாவுடைய இமாம்கள் இஜ்மா, ஷியாக்களும் இஜ்மா, சுன்னி இமாம்களும் இஜ்மா. சுன்னி இமாம்கள் சொல்லத்தான் செய்வாங்க, ஷியாக்கள் சொல்லியிருக்காங்க, சன்னி இமாம்கள் சொல்லியிருக்காங்க, ஷியாக்கள் ஆல்ரெடி அவங்க சொல்லத்தான் செய்வாங்க. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இவங்க என்னவா கேட்டிருக்காங்க புரியும், எவ்வளவு டெக்னிக்கா அவங்க பாயிண்ட் நகர்த்திருக்காங்க பாருங்க. அப்புறம் அவங்க சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இப்படி முஆவியா உஸ்மானின் வாரிசுகளில் ஒருவர், குறைஷிகளிலும் ஒருவர், குறைஷியும் தானே அப்படிங்கிற சொல்லி சொல்றாரு. நீங்கள் முஆவியாவை கலிஃபாவாக்கி மக்கள் முஆவியாவை எப்படி நீங்கள் கலிஃபாவாக தேர்வு செய்யலாம், அவருக்கு தான் இஸ்லாத்தில் எந்த அந்தஸ்தும் இல்லையே என்று உங்களை கேட்பார்கள் என்ற அச்சம் இருந்தால், அப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிற உங்களுக்கு பயம் இருந்தால் அதுக்கு நானே ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர்களிடம் முஆவியா உஸ்மானின் பாதிக்கப்பட்ட வாரிசு, பாதிக்கப்பட்டிருக்காருப்பா, அதனால அவர் பதவிக்கு அவர் கொடுத்த ஏன் பாதிக்கப்பட்ட கணக்கு பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ ரோட்ல யார் கொலை செய்யப்பட்டாலும் அவருக்கு கலிஃபாவுடைய பதவி கொடுத்துடணுமா? ஏன்னா கிசாஸ் வாங்குறது அவர் தான். இப்போ அப்ப என்ன அர்த்தம் பாரு, பதவி வாங்குறது கிசாஸ் வாங்குறது கலிஃபாக்கு தான் உரிமை இருக்குன்னா அப்போ கலிஃபாவா எங்களை ஆக்குங்க, நாங்க கிசாஸ் வாங்கிக்கிறோம். எப்படி என்ன டெக்னிக்கு அப்ப அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, கிசாசை கேட்டு அவர் வாரிசு, பாதிக்கப்பட்ட வாரிசு, அவர் கிசாசை கேட்டு உதவி கேட்கிறார் என்று ஆதாரம் காட்டுங்கள் சொல்றார். இது இல்லாமல் அரசியல் அனுபவத்திலும் அலியை விட தேர்ச்சி பெற்றவர் அவருடைய சகோதரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாக இருந்துள்ளார்கள். யாரு? அப்ப சிறப்பு சொல்றாங்க. அப்ப இது இல்லாம இவர் அரசியல் எவ்வளவு எக்ஸ்பர்ட் தெரியுமா? அலி வந்து எங்கேயாவது கவர்னரா இருந்திருக்காரா? இல்ல. ஏன் அதுக்கு மேல போஸ்டிங்ல இருந்தவர் யார்? அவர் எங்க இருந்தவர்? அலி அதுக்கும் மேல போஸ்டிங், யார கவர்னரா போடணும் போடக்கூடாதுங்கிற போஸ்டிங்ல இருந்தவர், அதுக்கு மேல இருந்த போஸ்டிங்ல. அப்ப அவங்க சொல்றாங்க, அலி வந்து அவருக்கு அனுபவம், அரசியல் அனுபவம் கிடையாது. அதே சமயம் அவர் மனைவி, அதாவது அவருடைய சகோதரி வந்து மனைவி, இதெல்லாம் சிறப்பு வச்சு பதவி வாங்குறதுக்கா இது? அப்ப மனைவி தோழமையாக இருந்துள்ளார்கள், அதாவது அவர்களின் மனைவியாக இருந்துள்ளார்கள். தானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழமை, இவரும் நபி தோழர் தானே அப்படிங்கிறேன். யாரு? நான் இவரும் நபி தோழர். அப்ப இந்த சிறப்புகளை இன்னைக்கு ஒரு கூட்டம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. காலுல் மூமினின் யாரு? இவரு முஆவியா அவர்கள் யாரு தெரியுமா? மூமின்களின் மாமா அப்படிம்பாரு. அதான் அவங்களே தான் சொல்றாங்க, மூமின்களின் மாமா அப்படின்னு. மூமின்கள் மாமா எத்தனை பேர் இருக்காங்க? மாமா லிஸ்ட் தெரியுமா? எத்தனை லிஸ்ட்? இப்னு உமர் யாரு? மூமின்களுடைய மாமா. இப்னு உமர்ல எனக்கு எத்தனை பசங்க தெரியுமா? 7 பேர் 8 பேர். அவங்க எல்லாம் 7 8 பேர் மாமா. மாமா லிஸ்ட் முதல்ல போடலாமா? அது நூத்துக்கணக்கில் வந்துடும். என்ன மூமின்களுடைய மாமா கணக்கு போட்டீங்கன்னா அது ஏகப்பட்ட பேர் வருவாங்க. இந்த ஒரே ஒரு மாமா இருந்த மாதிரியும் இந்த மாமா மட்டும் உட்கார வைங்கிற மாதிரியும் என்ன. இப்போ இந்த மாமா வந்து இது எடுபடாது, இது வந்து தவறான மாமா. இது எல்லாம் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் இல்லாம முஆவியா கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டால், இதெல்லாம் பேசியாச்சு, இது லீகலா டெக்னிக்கலா பேசி புரிய வச்சிட்டாங்க. கடைசியா இது லஞ்சம் அது சொல்றாங்க. இது எல்லாம் இல்லாமல் முஆவியா கலீஃபாவாக தேர்வு செய்யப்பட்டால் இதுவரை எந்த கலீஃபாவும் உங்களுக்கு செய்யாத அளவுக்கு சிறந்த முறையில் கண்ணியப்படுத்தப்படுவீர்கள். எப்படி?
எல்லாம் என்ன இது வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சாதாரண அரசியல்வாதி பேசினா நீங்க என்ன சொல்லுவீங்க? இதுக்கு என்ன ஃபத்வா கொடுப்பீங்க? இதுக்கு என்ன பேச்சு பேசுவீங்க? அதான் சொல்றேன், இந்த லெஃப்ட்ல இருக்கிற மலக்கு அடிச்சு துரத்தியாச்சு. இனி வந்து வெறும் அவருக்கு வந்து என்ன ஒரு கூலியா ரெண்டு கூலியா மேட்டர் மட்டும்தான். ஏன்னா இந்த தவறா சரியாங்கிறது பிரச்சனையே கிடையாது. இல்லை ஒன்னா ரெண்டா அவ்வளவுதான். கூலி மட்டும் எழுதுங்க, மற்றதெல்லாம் வேற எதுவும் எழுதணும்ட்டாங்களா? அப்ப இப்படி கேட்கறாங்க. அதுக்கு அபூமூஸா ரலியல்லாஹு அவங்க பதில் கொடுக்குறாங்க. சுப்ஹானல்லாஹ், அருமையான பதில். அவங்க சொல்றாங்க, அம்ரே ALLAHவை பயப்படுங்க. சொல்றாங்க, ALLAH பயந்துங்க. சொல்றாங்க, நீங்கள் முஆவியாவின் சிறப்பை பட்டியலிட்டீர்கள். அவங்க சொல்றாங்க, முஆவியாவுக்கு இதெல்லாம் சிறப்பு இருக்குன்னு பட்டியல். இது போன்ற சிறப்புக்காக கிலாஃபத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினீர்கள். இந்த மாதிரி அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கு, இந்த மாதிரி இவர் பயங்கரமான தேர்ச்சி பெற்றவர்னு சொல்றீங்க. இதை சொல்லி இதுக்காக அவர் கிலாஃபத்தை தூக்கி கொடுக்க சொல்றீங்க. இது போன்ற சிறப்புகளுக்காக கிலாஃபத் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதியானவன் ஆபிரகாம் மன்னன் அப்படிங்கிறது. யார் அவன் தான்? யார் இந்த காபத்துல்லா மேல படை எடுத்துட்டு வந்தான்ல அவன். ALLAH வந்து அவனுக்கு நபுத்துவம் கொடுக்காம ரசூலாவை தேர்வு செஞ்சிட்டான். அப்ப இது என்ன, ALLAH வந்து அப்ப அவனுக்கு கொடுத்துருக்கணும், அவனுக்கு கண்ணியத்தை கொடுத்து அவனுக்கு பெரிய சக்கரவர்த்தி ஆக்கி ALLAH அவனெல்லாம் தேர்வு செஞ்சிருக்கணும். இதுக்காகலாம் வந்து ALLAH இது கொடுக்க மாட்டான், இது வந்து சரியான நிலைப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இப்படி வந்து ஆபிரகாம் மன்னன் நல்லா தேர்வு செஞ்சிருப்பான், அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கிலாஃபத் மார்க்கப்பட்டுடையவர்களுக்கு சொந்தமானது சொல்லிட்டு சொல்றாங்க. அதிலும் முந்தியவர்களுக்கு சொந்தமானது, அது முந்தியவர் அஃசாபிகுலுனல் அவ்வலுனுக்கு சொந்தமானது. இந்த அடிப்படையில் நான் யாரையாவது தேர்வு செய்வதாக இருந்தால் இந்த குவாலிஃபிகேஷன் படி தேர்வு செய்வதாக இருந்தால் குறைஷிகளிலேயே சிறந்தவரான அலியை தான் தேர்வு செஞ்சிருப்பேன். இதுல தேர்வு செய்யறதா இருந்தால் இவரை தான் நான் தேர்வு செய்வேன். மற்றபடி உஸ்மானுடைய கொலைக்கு பழிவாங்கும் வாரிசாக முஆவியா இருக்கின்றார், அதனால் அவரை கலீஃபாவாக ஆக்கிவிடுங்கள் என்றால் அதை என்னால் செய்ய முடியாது. ஏனென்றால் அவரை விட சிறந்தவர்கள் முஹாஜிர்களும் முந்தியவர்களும் ஆவார்கள். மற்றபடி எனக்கு பதவிகள் தருவதாக சொன்னீர்கள், கவர்னர் போஸ்ட் அந்த இது தரேன்னு சொன்னீங்க. முஆவியா முழு ஆட்சியை என்னிடம் ஒப்படைத்தாலும் நான் அதை லஞ்சமாக ஏற்க மாட்டேங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டேன். மொத்த கிலாஃபத்தை தூக்கி என் கையில கொடுத்தீங்கனாலே நான் வாங்க மாட்டேன். யார்கிட்ட என்ன பேரம் பேசி இப்படித்தான் இவங்க வாழ்க்கை பூரா பண்ணாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு வரைக்கும் இப்போவே இப்படி நான் நினைச்சு பாருங்க, இன்னும் பெரிய கைகள் ஒவ்வொருத்தரா மரணிக்க மரணிக்க எப்படி இருந்திருக்கும் சூழ்நிலை. அப்போ அவன் சொல்றாங்க, இதில் ஏற்க மாட்டேன். கலீஃபாவை தேர்வு செய்யும் அதிகாரம் என்னிடம் இருந்திருந்தால் நான் கண்டிப்பா அப்துல்லா பின் உமர் அவர்களை தேர்வு செய்திருப்பேன். ஏன்னா நியூட்ரலான ஒரு ஆளை போறேன்னா இவரை போட்டிருப்பேன். ஏன்னா இவர் உங்க தரப்புக்கும் இது இல்லாத ஆள், இவர் தரப்புக்கும் அவரும் தகுதியான ஒரு ஆள் தான். ஒரு தகுதி திறமை இல்லாத ஆள்லாம் கிடையாது, திறமையான ஒரு ஆள் தான். அப்போ அவங்க சொல்றாங்க அப்துல்லா, அப்புறம் அப்துல்லா இவர் அம்ரு பின் ஆஸ் சொல்றாங்க, அப்துல்லா இப்னு உமரை கலீஃபாவாக ஆக்குவீர்கள் என்றால் அவருக்கு நிகரான எனது மகனை நீங்கள் ஏன் தேர்வு செய்யக்கூடாது? சரி, இவரைத்தான் போற வணக்கசாலி இப்படியே தான் ஆள் வேணும், அதுக்கு தான் நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கிறானே அப்படிங்கிற. நம்ம வீட்டில் ஒரு பையன் அவரு அப்படி, அவரு ரெண்டு பேரும் ஈக்குவல் வச்சா ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் வச்சீங்கன்னா அவர் காலம் போல நோன்பு வைக்கிறேன், அவர் அப்படி போனவர், இவர் இப்படி போனவர், இவர் ரசூலா ஒரு சுன்னத்தை விடாம இவர் பண்ணவர், இவர் இப்படி தான். அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய அமல்களும் நம்பகத்தன்மையும் நீங்கள் நன்கு என்னத்தான் நம்ப மாட்டீங்க அவரையுமா, அதான மீனிங் இதுக்கு. என்ன வேணா ஒரு டவுட்டா பார்ப்பீங்க, அவரு உங்களுக்கு நம்பிக்கையான ஆள் தானே அப்படிங்கிற. அப்ப அபூ மூசா ரலியல்லாஹு சொல்றாங்க, நிச்சயமாக உங்கள் மகன் நீங்கள் கூறியதை போன்று நல்லவரும் உண்மையாளரும் ஆவார். ஆனால் அவரை நீங்கள் சோதனையில் ஆழ்த்தி குழப்பி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற, உங்க கூடவே சேர்த்து சுத்திட்டு இருக்கீங்க, அவர் மண்டை கழுவி வச்சிருக்கீங்க, அவர் வந்து நீங்க சோதனையில் ஆழ்த்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்துல்லா பின் ஜுபைர் இப்னு உமரை பார்த்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கிறார். இப்னு உமர் வேடிக்கை பார்க்கறது வராரு அந்த இடத்துல வந்து தீர்ப்புகள்லாம் வரும். அப்ப சொல்றாரு, இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது இல்ல இந்த பொறுப்பை நான் ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற. இப்போ தலைப்பு என்ன, அவங்க போட்ட ஒப்பந்தம் என்ன, இங்க டாபிக் எங்க போயிட்டு இருக்கு, கடைசி இப்னு உமர் அப்துல்லா பின் இம்ரு ஆசான்னு போயிட்டு அது எங்கெங்கயோ போகுது தலைப்பு. கடைசியா அலி ரலியல்லாஹு வந்து அம்ரு பின் ஆஸ் அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. அம்ரு பின் ஆஸுக்கு வந்து அட்வைஸ் பண்றாரு. இப்போ தீர்ப்பு எழுதுறதுக்கு வந்துட்டீங்க, இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, சொல்றாரு, ALLAHவிடம் மனிதர்களில் சிறந்தவர் யார் என்றால் சத்தியத்திற்காக செயல்படுபவர். அப்படி செயல்படுபவர் அமல்களில் ஏதேனும் குறைபாடு இருந்தாலும் அவர்தான் ALLAHவுக்கு மிகவும் பிடித்தமானவர். அதை சொல்றாங்க. அதாவது ஹக்கு ஹக்கு ஹக்குன்னு புரிஞ்சுங்க, ALLAHவுடைய தீன், இந்த இகாமத்தை தீன் தான் அது ஹக்குன்னு பேசுறது. தாவூத் நபி கூட ALLAH சொல்லுவான் பாருங்க, நான் கலீஃபாவா தேர்ந்தெடுத்திருக்கேன், சத்தியத்தை கொண்டு தீர்ப்பளிப்பேன். இந்த ஹக்கு ஹக்குன்னு எங்க வருதோ தீனுல் ஹக் தீனுல் ஹக்குன்னு வரும். அது எல்லாமே கிலாஃபத்தை தான் குறிக்கும். அப்போ கிலாஃபத்துக்காக பாடுபடுறவர்கள் அமல்களில் கோட்டை விட்டாலும் குறைபாடு இருந்தாலும் ALLAH அவங்களை மன்னிப்பான் அவர் சொல்றார். அப்போ கிலாஃபத்தை வந்து பாடுபடுறது, அதை காப்பாத்துறதுக்காக நீங்க ஒர்க் பண்ணுங்க. அவரோட அமல்கள் கம்மி தானே மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது, நீங்க அது கம்மியா இருந்தாலும் ALLAH உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவராக நீங்க ஆயிருவீங்க அப்படிங்கிறார். ஏன்னா ALLAHவுக்கு அதுதான் கணக்கு. ALLAHவின் மீது சத்தியமாக கண்டிப்பாக நீங்கள் அறிவீர்கள் சத்தியம் எந்த பக்கம் உள்ளது என்று அவர் சொல்றாரு. ஹக்கு யாருதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே சொல்லிட்டு சொல்றாரு. நீங்கள் அறிந்து கொண்டே அறியாதவர் போன்று நடந்து கொள்ளாதீர்கள். சத்தியத்தை கைவிடுவதற்காக உலக ஆசை உங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த துனியாவை பேரம் பேசி உங்களை வந்து மாற்றி வச்சிருக்காங்க, தயவு செஞ்சு ஹக்கின் பக்கம் வந்துருங்க. இப்படி நீங்கள் செய்வதால் ALLAH மற்றும் அவனுடைய நண்பர்களின் பகைவராக நீங்கள் மாறிவிடுவீர்கள். இப்படி செய்வதால் ஈமான் எனும் செல்வத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள். மோசடிக்காரர் சார்பாக நின்று சண்டை போடாதீர்கள். யார் மோசம் சொல்றாங்க, இந்த மோசடிக்காரர் சார்பாக நின்று நீங்க சண்டை போடாதீங்க, அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்யாதீங்க. இல்லை என்றால் உங்கள் மரணத்திற்கு முன் கையை பிசைந்தவாறு நீங்கள் நிற்பீர்கள். மரணத்துக்கு அப்புறம் உங்க மனசாட்சி உங்களை சும்மா விடாது. மரணத்தின் போது நீங்க பிசைஞ்சிட்டீங்க, அப்படிதான் நடக்குது. கடைசி நேரத்தில் அவங்க புலம்புறாங்க. இங்க இருக்கிறவங்க வேணா முட்டு கொடுக்குறாங்க, ஆனா அவர் ALLAHட்ட போய் பதில் சொல்லிட்டாரு. அவருடைய பிரச்சனை அவருக்கு தானே தெரியும். இங்க இருக்கிற உலமாக்கள் இப்ப நம்மளையும் இழுத்து இழுத்து போறதை ரசூலா சொல்றாங்களே, நரகத்தின் வாசலில் நின்று இந்த தாய்க்கள் அழைத்து கொண்டிருப்பாங்க, அவங்களுக்கு பதில் அளிக்கிறவங்க எல்லாம் இழுத்து இழுத்து போட்டு இருப்பாங்க. அந்த ஆலிம்களுடைய வேலை, மறுமை நாள் நெருக்கத்தில் வர ஆலிம்களுடைய வேலை என்ன? நரகத்துக்கு வாசல் நிற்க வேண்டியது. 18 18 18 ஒரு உறுப்பினர் கார்டு போட்டாச்சா 19 19 கவுண்டிங் அவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும், டக்கு டக்கு டக்குன்ட்டு. இப்படி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இந்த மாதிரி இவங்களுக்கு தெரியும்ல, அம்ரு பின் ஆஸ் தெரியும்ல எது ஹக்கு எது பாத்திலுன்ட்டு. மரணத்தின் அவங்களாம் சின்சியரா ஈமான கொண்டவர் ரசூலா சாட்சி சொல்றாங்க, இவர் எல்லாரும் islam எடுத்துட்டு வந்தாங்க, இவர் ஈமான் எடுத்துட்டு வந்தாரு அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்றாங்க, இப்படி செய்யாமல் இருந்திருக்க கூடாதா என்று நீங்கள் புலம்புவீர்கள். அப்போது புலம்புவதால் உங்களுக்கு ஒன்றும் கிடைத்து விடாது. சாகும்போது நீங்க புலம்புவீங்க, அப்போ புலம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, தயவு செஞ்சு கிலாஃபத்துக்காக சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, நான் எப்படி இவரின் இந்த ஆலோசனை ஏற்று நடப்பதுன்னு கேட்கிறார். இந்த லெட்டர் கொண்டு வந்தவர் இவர் என்னங்க, இவர் உங்கால சொல்ற ஆலோசனை ஏன் நான் எப்படிங்க ஏற்று நடக்கிறது, இது என்ன அட்வைஸ் எனக்கு அப்படிங்கிறார். அப்போ ஷரீ பின் ஹானி அவங்க வந்து சொல்றாங்க, எப்படி உங்களது தலைவரின் பேச்சை கேட்காமல் இருப்பீங்க, இவர் உங்களுக்கு தானே அமீர், எப்படி இவர் பேச்சை கேட்காம இருப்பீங்க சொல்றாங்க. ரசூல்லாவுக்கு அப்புறம் உங்களை விட சிறந்தவர்களான அபூபக்கர் உமர் கூட இவரின் ஆலோசனை கேட்டு தான் நடந்தார்கள். ஏன் இவர் ஆலோசனை கேட்கற நீங்க, அபூபக்கர் உமரே இவர் ஆலோசனை கேட்டு தான் நடந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த அடிப்படையில் இவரின் பேச்சை கேட்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கடைசியா தீர்ப்பு நாள்ல வந்துருது. இப்போ தீர்ப்பு சொல்லக்கூடிய அந்த ஒரு நாள் வந்துருது. ரெண்டு பேருக்குமே என்ன பண்றாங்க, quran இன் படி அவங்க ஒரே முடிவை அறிவிக்கணும். அவங்களுடைய கண்டிஷன் என்ன, ஒரே முடிவை அவங்க அறிவிக்கணும், ஒருமித்த கருத்துல ஏற்படும். அப்போ ஒருமித்த கருத்து ஏற்படலைன்னா அந்த பிரச்சனை அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே உண்மையில தலைப்புக்கு வெளியே தான் இவங்க டிஸ்கஸே பண்ணாங்க. அப்போ கடைசி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அம்ரு பின் ஆஸ் வந்து மறுபடியும் அதான் அவர் தான் விரும்பின மாதிரி இவரை டைரக்ஷன் பண்றாருல, அதுதான் அவங்க பயந்தது, இவர் நினைச்ச மாதிரி அவரை வழி நடத்திட முடியும் அப்படிங்கிறது. அப்போ அவங்க சொல்றாங்க, நாம் இருவரும் பேசியதில் யாரை கலீஃபாவாக தேர்வு செய்வது என்று ஒருமித்த கருத்து ஏற்படவே இல்லை.
நான் ஒரு ஆளை சொல்றேன், நீங்க ஒரு ஆளை சொல்றீங்க, ஒரு முடிவுக்கே வரமாட்டேங்குது. எனவே உங்கள் யோசனை என்ன என்று அபு மூசாவிடம் கேட்டார். என்னங்க ஒரு ரிசல்ட்டே வரமாட்டேங்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அதுக்கு அபு மூசா என்ன சொல்றார், நான் என்ன நினைக்கிறேன் என்றால் இருவரையும் நீக்கிவிட்டு இந்த கிலாஃபத்தை முஸ்லிம்களின் ஆலோசனையின் பேரில் விட்டுவிடலாம். முஸ்லிம்கள் யாரை விரும்புகிறார்களோ அவரை அவர்கள் தேர்வு செய்து கொள்ளட்டும். ரெண்டு பேருமே நீக்கிட்டு பொதுவாக விட்டுறலாம், ஷூரா பண்ணி இவங்க தேர்வு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அம்ரு பின் ஆஸ் என்ன சொல்றாங்க, சரியான யோசனை நீங்க சொன்னீங்க, கரெக்டான யோசனை நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்கள் இருவரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து டிக்ளேர் பண்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒரு கருத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு கருத்துக்கு வரணும் தானே, வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ALLAH இதன் மூலம் இந்த உம்மத்தை சீர்படுத்துவான். எதை சொல்றேன், ALLAH இழுத்து சொல்றாங்க, இது பெரிய ஒரு தீர்ப்புக்கு நாங்கள் வந்துட்டோம், ALLAH இதை சீர்படுத்துவான் என்று நம்பிக்கை வைக்கிறோம். அபு மூசா உண்மையாளர், நன்மை செய்வதில் ஆர்வமுடையவர். எனவே முதலில் நீங்கள் உங்களுடைய தீர்ப்பு, நீங்கள் மூத்த சஹாபி, நீங்கள் தான் என்னோட சிறப்பு, நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க, நீங்கள் இருக்கும்போது நான் எப்படிங்க பேசுறதுங்கிற. அப்போ இவர் சொல்ற, இறை தூதரின் நெருக்கத்தில் இருந்தவர், என்னை விட வயதில் முதிர்ந்தவர், எனவே முதலில் நீங்கள் உங்கள் தீர்ப்பை சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அப்போ உடனே இப்னு அப்பாஸ் என்ன சொல்றாங்க, ALLAHவின் மீது சத்தியமாக இதில் ஏதோ சூழ்ச்சி இருப்பதாக நான் நினைக்கிறேன். அவர் சொல்றாங்க, இல்ல இருவரும் ஒரே கருத்தில் தானே வந்திருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒரே கருத்து தானே, அப்ப நீங்க சொல்லுங்கிற. புரியுதா இல்லையா? ஆளுக்கு ஒரு தீர்ப்புனா இவர் தீர்ப்பு இவர் தீர்ப்பு, ரெண்டு பேரும் ஒரே தீர்ப்புன்னு சொல்ல போறீங்க, அப்ப நீங்க சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து முதல்ல அம்ருபின் ஆசை வந்து முதல்ல தீர்ப்பு சொல்லி சொல்லுங்க. ஏன்னா இந்த அம்ருபின் ஆஸ் வந்து மோசடிக்காரர், நீங்கள் சொல்ற நீங்க எனக்கு வந்து ஜீர்ணிக்கவே முடியல, நீங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்துக்கு வந்துட்டீங்கிறது, இதை வந்து எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்குது அப்படிங்கிறேன். இப்போ அபு மூசா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல உண்மையிலேயே நாங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, அபு மூசா ரலியல்லாஹு வந்து சரி முன்னாடி வந்து நின்று நீங்க தீர்ப்பு சொல்லுங்கிறாங்க. அப்ப அவங்க வந்து தீர்ப்பு சொல்றாங்க, ALLAHவை புகழ்ந்து விட்டு, மக்களே நாங்கள் இந்த உம்மத்தின் கிலாஃபத் விஷயத்தை தீவிரமாக ஆய்வு செய்தோம். இந்த கிலாஃபத் விஷயத்தில் இதைவிட ஒரு சிறந்த முடிவு எங்களுக்கு தெரியவில்லை. அதில் நானும் அம்ரு பின் ஆஸ் அவர்களும் ஒன்றுபட்டு விட்டோம். அந்த முடிவு என்னவென்றால், அலி மற்றும் முஆவியா இருவரையும் பதவி நீக்கம் செய்வது, உம்மத்திடம் கலீஃபாவை தேர்வு செய்யும் பொறுப்பை ஒப்படைத்து விடுவது. நான் என் சார்பாக அலி மற்றும் முஆவியா இருவரையும் பதவி நீக்கம் செய்து விடுகின்றேன். இனி இந்த கிலாஃபத் விவகாரத்தை யார் தகுதியானவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ரெண்டு பேரையுமே நான் நினைக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, யாரை வேணாலும் நீங்க தேர்வு செஞ்சீங்க. அதுக்கு அம்ரு பின் ஆஸ் வர்றார், வந்துட்டு ALLAHவை புகழ்ந்து விட்டு, அபு மூசா கூறியதை நீங்கள் எல்லாரும் கேட்டீர்கள். அவர் நபித்தோர் அவரின் தோழரை பதவியை விட்டு நீக்கிவிட்டார். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து அலியை வந்து பதவியை விட்டு நீக்கிட்டார், நானும் அவரின் தோழரின் பதவியை நீக்குகிறேன், நானும் அவருடைய தோழரை நீக்கிறேன், அலியை நானும் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். அவர் முஆவியாவை பதவியில் வந்து நீக்கிட்டார், ஆனா நான் வந்து அப்படியே வச்சிருக்கிறேங்கிற முஆவியாவை மட்டும் நான் என் போஸ்டிங்ல வச்சிருக்கிறேன். ஏனென்றால் அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாரிசும் அவருடைய மரணத்திற்கு பழிதி வாங்க தகுதியானவரும் ஆவார். இதனால் அவர்தான் இந்த கிலாஃபத்துக்கு தகுதியானவர். அப்போ இந்த கிசாச உஸ்மானு வாரிசுங்கிறதுக்காக இவங்க வச்சிருக்காங்க. இந்த டெத் சர்டிஃபிகேட் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, இவங்க தான் வாரிசுன்னு சொல்லிக்கிறதுக்கு. அதை வச்சு அவங்க என்ன வாங்க போறாங்கன்னா பதவி, கிசாஸ் வாங்க போறது இல்ல. அப்ப இதை சொல்ல இதை டிக்ளேர் பண்ணாங்க. டிக்ளேர் பண்ணோன்னா அபு மூசா சொல்றாங்க, உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ALLAH தான் உங்களுக்கு நேர்வழி காட்டணும், நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள், நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க, இது வந்து சரியான ஒரு இது கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் இப்னு அப்பாஸ் என்ன சொல்றாங்க, அபு மூசா அவர்களே உங்களை நினைத்து நான் பரிதாபப்படுறேன், நான் ஆலோசனையும் சொன்னேன், ஆனா நீங்க என் பேச்சை கேட்கல அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி, ஆமா இப்னு அப்பாஸ் அவர்கள் என்னை முன்பே எச்சரித்தார், இந்த பொய்யரின் சூழ்ச்சியில் நான் விழுந்து விட்டேன், சமுதாயத்தின் நன்மையை நான் பலி கொடுத்து உலக ஆதாயத்தை இவர் விரும்ப மாட்டார் என்று நினைத்தேன், ஆனா வந்து இவர் மோசடி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு போயிடுறாரு. எந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக குழு நியமிக்கப்பட்டதோ இது கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
பிரச்சனை மறுபடியும் முதலில் இருந்தவாறே அதே பொசிஷனுக்கு வந்துருச்சு. சுச்சுவேஷன் மறுபடியும் பேக், அந்த போர் மறுபடியும் கண்டினியூ ஆக போகுது. இது இந்த சுச்சுவேஷன் வந்துருச்சு. தீர்ப்புக்கு பிறகு என்ன பண்றாங்க, அம்ரு பின் ஆஸ் வெக்கப்படுறாங்க. இவர் யாரு, அபு முசா அல் அஷ்அரி வெக்கப்படுறாங்க, இப்படி நம்மளை ஏமாத்தி நம்மளை முட்டாளாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இவர் கூஃபா தான் இவரோட வீடு, இனி நான் வந்து என்ன மூஞ்சி வச்சுட்டு நான் போய் அலியை போய் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு அவர் மக்கா போயிடுறாரு. மக்கா போயிட்டு அங்கேயே வாழ்ந்துடுறாரு. அவர் வரல, மறுபடியும் ஊரை விட்டு வரல. இவர் என்ன பண்றாரு, தீர்ப்புக்கு அப்புறம் அம்ரு பின் ஆஸ் போய் அங்கே போய் சந்தோஷமா கொண்டாடுறாரு. சொல்றாரு, நீங்க கலிஃபா ஆயிட்டீங்க, கலிஃபா ஆயிட்டீங்க, இன்னிலேருந்து நீங்க தான் கலிஃபா அப்படின்னு சொல்லிட்டு பையத் செய்றாங்க. அப்போ வந்து கிலாஃபத், இஸ்லாமிய கிலாஃபத்து ரெண்டா உடஞ்சிருச்சு. புரியுதா? இவர் வந்து நான் தான் கலிஃபா, தீர்ப்பு சொல்லியாச்சு, அவர் தான் இல்லைன்ட்டார்ல, இதுதான் நடந்த தீர்ப்பு. அப்ப இதான் சொல்றாங்க, இப்ப ஷியானே அலிங்கிறாங்களா, அலிய ஷியானு, அலியுடைய கூட்டத்தினர் யாருன்னா அலிக்கு பையத் செஞ்சவங்க. அடுத்தது நீங்க அலி ஷியானே அலி இல்லை அப்படின்னா நீங்க அதை விட மோசமானவர்கள் அர்த்தம். மோசடி பண்ணி அந்த மாதிரி ஏற்கப்பட்ட அந்த கிலாஃபத்தை நீங்க உடன் சரி காண்றீங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க அலிக்கு எதிரானவர்கள் டிக்ளேர் ஆல் பண்ணுங்க. நாங்க ஷியானே அலி தான், நான் ஷியா தான், நான் அலியுடைய ஷியா தான், நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, அலிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க டிக்ளேர் பண்ணுங்க. இப்ப இந்த இடத்துல இதுதான் பிரிவு. அப்போ அந்த ராஃபிசியாக்கள் சஹாபாக்களை திட்டுவார்கள் யாரு, அவங்க வேற, அவங்க ஷியாக்கள் கிடையாது, அவங்க அலிலன்னு சொல்லியா திட்ட சொன்னாங்க, அவங்க கிடையாது. அப்ப இதுதான் வந்து நடக்குது. அப்ப அவங்க போய் சந்தோஷமா அங்க போய் சொல்றாங்க, நான் உங்களுக்கு பதவி வாங்கி கொடுத்துட்டேன். எதுக்கு இவர் வாங்கி கொடுத்தாரு? ஏன்னா அதற்கு காரணமா இவருக்கு எகிப்து பதவி கிடைச்சிருச்சு. எகிப்துடைய கவர்னர் பதவியா பின்னாடி இன்ஷால்லா அடுத்த மாச கிளாஸ்ல அது ஃபுல்லா டீடைல் வரும். பண்ண அதாவது சொல்றீங்க, நடந்த அநியாயம் அலிலியானுக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவ்வளவு மோசடிகள், அவ்வளவு துரோகங்கள், அவ்வளவு அநியாயங்கள், அவ்வளவு அந்த 6 வருடமும் பயங்கரமான ஒரு இது. எந்த அளவுக்கு அவரால் தாங்கவே முடியலன்னு வச்சுக்கோங்க. அவர் அப்பப்போ புலம்பு வரமா, எங்க என்னை கொல்றவன் இன்னும் காணோம் அப்படின்ட்டு, அந்த அந்த கொல்ற ஆள் எங்க, அவன் எங்க சுத்திட்டு இருக்கிறான், இன்னும் ஏன் என்னை விட்டு வச்சிருக்கான் அப்படின்ட்டு. அப்போ அலி வந்து தீர்ப்பு பார்த்துட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களை இந்த காலமானது பெரிய பெரிய சிரமங்களையும் சோதனைகளையும் தன்னிடம் கொண்டு. அப்போ அலி ரசூலா சொன்னாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு மாட்டு கொம்பு ஃபித்னா வரும், அதுக்கப்புறம் ஒரு அதை விட ஒரு ஃபித்னா வரும், இந்த ஃபித்னா ஒரு மேட்ரே கிடையாதுன்னு. எது ஹவாரிஜ்கள் அபு உஸ்மான் ரலியல்லாஹு சூழ்ந்தது ஒரு ஃபித்னா இப்போ நினைச்சு பாருங்க, அது ஒரு மேட்ரே கிடையாது. அழகா அந்த கவர்னர்களை மட்டும் பதவி நீக்கம் பண்ணிட்டு ஜம்முன்னு விட்டுருந்தா வேலையே முடிஞ்சது. அந்த ஃபித்னாவே பெருசுன்னு நினைச்சு ஒதுங்கி இருந்தவங்கள இந்த ஃபித்னா என்ன போய் சொல்றது? லெஃப்ட் போய் ரைட்டு போய் ஜமல்ல ஆரம்பிச்சு கவாரிஜ்கள்ல போய் எப்படி போயிட்டு இருக்குது இந்த குழப்பத்திற்கு மேல அவங்களால தாங்கவே முடியல. அவங்க சொல்றாங்க இந்த காலம் வந்து அவ்வளவு டிஃபிகல்ட்டா போயிட்டு இருக்குது. ஆனா அலி மாதிரி ஒரு லீடர் இருந்தார், அவர் இருக்கும்போது பயன்படுத்திருக்கணும் இந்த சமுதாயம். அவரை நிராகரிச்ச குற்றம் தான். அதாவது ரசூலா சொல்றாங்களே, அலி வந்து அதாவது ஒரு ஹதீஸ் வரும், அது பலவீனமான ஹதீஸ், ஆனால் பொருத்தமா இருக்கும். எப்படின்னா, என்னுடைய உதாரணம் ஈசாவை போன்றது அப்படிம்பாங்க. என்னுடைய உதாரணம் ஈசாவை போன்றது, அதை நான் அதாவது ஈசா நபியின் காரணமாகவும் 2 கூட்டம் நரகத்துக்கு போகும், என்னுடைய காரணமாகவும் 2 கூட்டம் நரகத்துக்கு போகும். அதாவது வரம்பு மீறி புகழ்ந்து ஒரு கூட்டம் நரகத்துக்கு போகும், ஈசா நபி ALLAHவுடைய மகன் சொல்லி வந்தவரை வந்து நபி இல்லைன்னு சொல்லி யூதர்கள் நரகத்துக்கு போவாங்க, அவரை புகழ்ந்து கிறிஸ்தவர்கள் நரகத்துக்கு போவாங்க. அதே மாதிரி வந்து என்னை வெறுத்து ஒரு கூட்டம் நரகத்துக்கு போவோம், என்னை விரும்பி ஓவரா விரும்பி ஒரு கூட்டம் நரகத்துக்கு போவோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஈசா நபியோட இன்னொரு மேட்சும் அவருக்கு ஆகுது பாருங்க. யாருக்கு? ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அலி அலியானுக்கும். அவங்க அந்த உம்மத்தை காப்பாற்ற வந்த கடைசி ஆப்ஷன் யாரு? ஈசா நபி. அவரை டாட்டா காட்டின உடனே யூதர்களுக்கு அண்ணன் விழுந்துச்சு, அடி செம்ம சுளுக்கு விழுந்துச்சு. அதே மாதிரி அலி அலியானுக்கு இருந்த, அதாவது இந்த உம்மத்துக்கு இருந்த கடைசி ஆப்ஷன் அலி. அலி அலியானு முடிஞ்சோடனே இந்த உம்மத்தை அன்னைக்கு செத்தது தான் இன்னைக்கு இருந்து ஆக்சுவலாக நம்ம போனோம், இந்த உம்மத்துடைய அந்த கண்ணியம் எல்லாம் போயிருச்சு, ஒண்ணுமே இல்லை, இது ஒரு தண்டத்துக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி பெரிய சிரமங்களை கொண்டது, சோதனைகளையும் தன்னிடம் கொண்டு வரும் தன்மையுடையது, எல்லா நிலையிலும் ALLAHவுக்கே எல்லா புகழும், மேலும் ALLAHவை தவிர யாருக்கும் அடிபணியக்கூடாது.
mohammed ALLAH்வின் தூதர் என்றும் நான் சாட்சி சொல்கிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க. இரண்டு நீதிபதிகளும் இந்த தீர்ப்பு கூறிய விஷயத்தை நான் ஆழ்ந்து சிந்தித்தேன். இந்த தீர்ப்பை நான் பார்த்தேன், இவர் இப்படி சொல்றாரு அப்படி சொல்றார், பிறகு என்னுடைய இந்த கருத்தை நான் கூறுகிறேன். என்னுடைய தீர்ப்பு பத்தி கலிஃபா ராஷிதுடைய தீர்ப்பு இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டு தீர்ப்பை விட இந்த தீர்ப்பு தான் மெயின் சொல்றேன். மக்களை எச்சரிக்கை, நீங்கள் தான் இவர்களை நீதிபதிகளாக நியமித்தீங்க. முதல்ல நான் ஆளை போட்டதே நான் உடன்படலை, இவர் ஒத்து வர மாட்டார்னு நான் அப்பயே சொன்னேன், அப்பயே நீங்க போட்டீங்க அது சொல்லிட்டு ஆனால் இந்த அவர்கள் quran உடைய கட்டளையை முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டார். quran ல என்ன இருக்குதுன்னு கடைசி வரைக்கும் அவங்க ஆய்வே பண்ணல. இதை பத்தி quran என்ன பேசுதுன்னு, இந்த பிரச்சனைக்கு என்ன சூழல் quran பேசுதுன்னு பேசியிருக்கணும். அதான் அந்த 49:9 பேசுது, அதை பத்தி அவங்க பேசவே கண்டுக்கவே இல்லை. எந்த குழப்பத்தை முடித்து வைத்திருக்க வேண்டுமோ அதை மறுபடியும் உயிர்ப்பித்து விட்டார்கள். மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபசாத் பண்ணிட்டாங்க. அது அன்னைக்கே நம்ம போர் முடிச்சு அன்னைக்கே ரெண்டுல ஒன்று பார்த்திருக்கலாமே. ALLAH்வுடைய வழிகாட்டுதலை விட்டு விட்டு தனது மனோ இச்சை, இவருக்கு இப்னு உமர் பிடிக்கும்னா அது வாங்கி டிஸ்கஸ் பண்ணணும், அது சொல்றேன். தன்னுடைய மனோ இச்சையை வந்து இவர்கள் பின்பற்றினார்கள். எந்த ஒரு ஆதாரமும் நபி வழியும் இல்லாமல் ஒரு முடிவை இவர்களாக எடுத்துக்கொண்டார்கள். அந்த முடிவை கூட ஒன்றாக அறிவிக்க முடியாமல் கருத்து வேறு. சரி, எடுத்ததுதான் எடுத்தீங்க, அதையாவது ஒன்னா சொன்னீங்களா? ரெண்டு பேருமே நீக்கியாச்சுன்னு அதுலயாவது ஒரு ஒருமித்த கருத்து இருக்கா? நீங்க டிஸ்கஸ் பண்ணது தப்பு, நியமனம் பண்ணது தப்பு, விவாதிச்ச தலைப்பு தப்பு, அறிவிச்ச முறை தப்பு, எல்லாமே தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பில் இருந்து ALLAH்வும் அவன் தூதரும் muslimகளின் நல்லடியார்களும் விலகியவர். இது ஒரு தீர்ப்பே கிடையாது, அது தூக்கி குப்பையில போட்டுருணும், அவ்வளவுதான். ரிஜெக்டட், இது தீர்ப்பே ஏத்துக்க முடியாது. ALLAH்வும் அவன் தூதர் அலி சொல்லிட்டாங்கன்னா அது இஜ்மா. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு தான் இஜ்மா. மக்களை நீங்கள் தயாராகுங்கள், நாம் ஷாம் மீது படையெடுத்து செல்வோம். மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஷாம்ல இருந்து நாம படையெடுத்து தயாராக செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இது ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த ஒப்பந்த வாசகம் பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்த தீர்ப்புக்கும் ஒப்பந்தம் போடும்போது என்ன போட்டுச்சு, quran ல என்ன இருக்குது, ரெண்டு பேர் பார்த்து பேசணும், இதெல்லாம் பேச்சு. அந்த ஒப்பந்த வாசகத்துக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஒப்பந்த வாசகம்ல இருக்கிற விஷயங்களுக்குள்ள விவாதிக்கணும். முதல் தவறு இவங்க பண்ணது என்ன அப்படின்னா, ரெண்டு நடுவர்களுக்கும் கலீஃபாவை நீக்கம் செய்யும் அதிகாரம் அந்த ஒப்பந்தத்தில் இருந்ததா? இந்த ரெண்டு நீதிபதிகளும் யாரை விரும்பினாலும் நீக்கலாம், யாரை வேண்டுமானாலும் சேர்க்கலாம்னு அந்த கண்டிஷன் அதில் போடப்பட்டிருந்துச்சா? புரியுதா இல்லையா? அப்ப நீக்கம் செய்யும் அதிகாரம் இல்லை. தனக்கு அதிகாரமே இல்லாத ஒரு முடிவை இவங்க எப்படி அறிவிக்க முடியும்? இது எப்படி இருக்குன்னா, ஏடிஎம்கே பொதுக்குழு கூடி ஸ்டாலினை மாத்திடுறது. எப்படி நாங்கள் டிஎம்கே தலைவர் பதவியிலிருந்து ஸ்டாலினை நீக்கிவிட்டு ஆராசாவை நியமிக்கிறோம்னா நீங்க கட்டுப்பண்ண பொதுக்குழு தீர்மானம் போட்டாச்சு பண்ணு, எந்த ஒரு பொதுக்குழு நீ ஏன் எனக்கு தீர்மானம் போடுறோம்? அப்படி ஆன மாதிரி இது முதல்ல இது கண்டிஷனே வைக்கல. உங்களுக்கு அந்த ரைட்டு கொடுத்து உங்க ரைட்டுக்குள்ளதான் நீங்க செயல்பட முடியும். நீங்க ரெண்டு பேரும் நீதிபதியா போட்டோம்னா உலகத்துக்கே தீர்ப்பு சொல்லுவீங்களா? இப்போ உதாரணத்துக்கு விவாதத்துக்கு தீர்ப்பு போட்டாச்சு, விவாதத்துக்கு ரெண்டு நடுவர் நியமிச்சாச்சு, அங்க என்ன தலைப்பு இருக்கோ அதுக்குள்ளதான் அவங்க தீர்ப்பு சொல்ல முடியும். இங்க இப்போ விவாதம் நடக்குது இல்ல, அந்த விவாதங்களை சொல்றேன். அவங்க போயிட்டு உட்காந்துக்கிட்டு பாபர் மசீத் தீர்ப்பு சொன்னா எடுபடுமா, நாங்களும் நீதி தான் நியமிச்சோன்ட்டு. இந்த மாதிரி இவங்க கலிஃபாவா இருந்தா இல்ல உனக்கு அது பவரே கிடையாது, அது உங்களுக்கு பவரே கிடையாது. போது பவர் இல்லாத விஷயத்தை எப்படி இவங்க தீர்ப்பா சொல்லியிருக்கலாம்? இப்போ இந்த எடுத்ததே இவங்க முதல்ல தப்பு. ரெண்டாவது அவங்க செஞ்ச முதல் தப்பு என்ன அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவங்க எங்கேயாவது கலிஃபா பதவி வேணும்னு கேட்டாங்களா? இந்த தீர்ப்புக்கு முன்னாடி வரைக்கும் கலிஃபா பதவி வேணும்னு அலி ரலியல்லாஹு நேரடியாக அவங்க கேட்டாங்களா? மக்கள்கிட்டயாவது சொன்னாங்களா? அப்போ கேட்காத ஒரு விஷயத்துக்கு எதுக்கு நீங்க டிஸ்கஸ் பண்ணி அவருக்கு தீர்ப்பும் அடிச்சிருக்கீங்க?
யார் சிறந்தவருங்க? அப்பா அவங்க கேட்கல, அவர் கேட்டது கிசாஸ் பத்தி தானே. அப்ப கிசாஸ் தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க பண்ணாங்க. மூணாவது, கலிஃபாவை நியமிக்கிற அந்த அதிகாரமாவது இவங்களுக்கு இருக்கா? நீக்கிற அதிகாரமும் இல்ல, முஆவியா கேட்கவும் இல்ல, இவங்களுக்கு நியமிக்கிற அதிகாரமும் இல்ல, எல்லா எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து இத்தனை ஓட்டைகள் வச்சுக்கிட்டு இவங்க தீர்ப்பளிக்கிறாங்க. இதை வந்து தீர்ப்பு தூக்கி போட்டுறாங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அறிஞர்கள் நம்முடைய உலமாக்கள் இந்த தீர்ப்பு என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு தீர்ப்பு நடக்கல, எப்படி இதெல்லாம் எதுவுமே நடக்கலையாமா, இப்படி எல்லாம் இருக்கு வரலாற்றுல சொல்றாங்க. இவர் சொல்றார் முஜாஹித் இப்னு ரசீன், அம்ரு பின் ஆஸ் இப்படி செய்ததாக வரலாற்றில் எழுதியுள்ளார்கள், ஆனால் இப்படி நடக்கவில்லை அப்படிங்கிற. அப்ப நான் கேட்கறேன், எப்படி நடந்துச்சு அது சொல்லுங்க. நடக்கலைன்னு சொல்லிட்டு அடுத்த சீன் அப்படி அந்த இடத்துல கட் பண்றோம், அப்படியே எடுத்து இங்க ஓபன் பண்றோம். அலியை முஆவியா புகழ்றாரு, முஆவியா வந்து அலியை பத்தி அந்த கவிதை கேட்கறாரு, அந்த கவிஞர் பாடுறாரு, அவர் கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி வருது, அப்படியே ஒரு க்ளோஸ் அப் ஷாட் வைக்கிறோம், அப்படியே ஆடியன்ஸ் குலுங்கி குலுங்கி அழுவுது. இதுதான் இவங்க பயானு. அந்த பயான் போய் பாருங்க, சிஃபின்ல இருந்து ஒரு லாங் ஒரு ஜம்ப் வச்சு சைன்னு ஜம்ப் பண்ணிருப்பாங்க. அலியில செத்துட்டாங்க. அதோட அதுக்கப்புறம் அலியில வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எதுவுமே இவங்க பார்க்கல. என்ன அநியாயம். சரி, இது தீர்ப்பு நடக்கல, இல்ல தஹக்கீம் நடந்துச்சா இல்லையா, அதோட தீர்ப்பு என்ன அது சொல்லணும்ல. அதாவது இந்த ரெண்டு தரப்புல நீதிபதி நியமிச்சாங்களே, நியமிக்கலன்னு இவங்க டாவ் போட முடியாது. ஏன்னா நியமிக்க போய் தான் கடுப்பாய் காரியாக்கள் உருவாகுறாங்க. அது இவங்களுக்கு சரியான ஹதீஸ்ல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இப்படி ஒரு நியமனமே நடக்கலன்னு சொல்ல முடியாது. என்ன நடந்துச்சு அந்த தீர்ப்புல? இப்படி தீர்ப்பு நடக்கல, எப்படி நடந்துச்சு காட்டுங்க. ஆனா இமாம்கள் எல்லாரும் இப்படிதான் நடந்துச்சுங்கிறாங்க. என்ன எல்லாம் அல்பிதாயா வன்னிஹாயால இருந்து, தாரிக் இப்னு கல்லுதுன்ல இருந்து, தபரியில இருந்து, அல்லிசாபால இருந்து, அலிஸ்தியாவில இருந்து எல்லா நூல்களிலும் இதுதான் எழுதப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லா இமாம்களும் இதைத்தான் அது சொல்றேன். அடுத்து அந்த 400 பக்கத்துல இதெல்லாமே வரும். அப்ப அதையும் கிளறணும்னா அதையும் கிளறுவோம் இன்ஷா ALLAH. இது நடக்கலைன்னு நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அது நடந்துச்சு நம்ம ப்ரூவ் பண்ணுவோம். எல்லா இமாம்களும் இப்படி தான் நம்பியிருக்காங்க, என்னை மாதிரி தவறா. அப்ப நீங்க மட்டும் இவங்க எல்லாரும் வழிகட்டவர்கள் ஃபத்வா கொடுத்துருங்க. இந்த தஹக்கீம் இப்படிதான் நம்பியவர்கள்னு சொல்லிட்டு ஒரு நான் லிஸ்ட்டை காட்டுவேன். இப்படித்தான் நடந்தது, முஆவியார் இவர் அம்ரு பின் ஆஸ் அவர்கள் இப்படித்தான் நடந்தார்கள், இவரை ஏமாத்திருக்காங்க, அபு மூசா அல் அஷ்அரி இவங்க ஏமாத்தி தான் இருக்காங்க, எல்லா இமாம்களும் வழிகட்டில் இருந்தாங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் நாம வந்து ஏத்துக்க முடியும். ஒரு இமாம் ரெண்டு இமாம்ல எல்லா கிதாபுகளிலும் இப்படிதான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது முக்கியமான விஷயம், இவங்க நழுவவே முடியாது. தஹக்கீம் நடந்தது உண்மை, ஹவாரிஜியாக்கள் அதுல இருக்காங்க. அப்ப அதனுடைய ரிசல்ட் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். அப்புறம் இதுல வந்து முட்டு தான் கொடுக்குறாங்க இமாம்கள், புரியுதா இல்லையா? இப்னு கசீர் கூட அவங்க எழுதிட்டு அவங்க சொல்றாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு சில கமெண்ட்ஸ், இது மௌலானா மௌதூதி கிலாஃபத் முலுக்கியத்துல இந்த தஹக்கீமை பற்றிய சில குறிப்புகள் அவங்க பேசுறாங்க. சுப்ஹானல்லாஹ், ரொம்ப முக்கியமான படிப்பினை வந்தது. அது சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இப்னு கசீர் இமாம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உம்மத்துக்கு ஒரு தலைமை இல்லாமல் இருக்கக்கூடாது என்று கருதி ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த மாதிரி இவர் ஒரு தீர்ப்பு சொன்னார். யாரு? இந்த உம்மத்து தலைமை இல்லாம போயிடும், எதுக்கு மறுபடியும் அடி தெரியும், அது முஆவியாவே ஏத்துக்கிட்டு போயிட்டாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் ஆசைப்பட்டார். யாரு? அம்ரு பின் ஆஸ். ஒரு நல்ல எண்ணத்துல தான் இவர் பண்ணார். இது வந்து இஜ்திஹாது, எது? இதுவும் இஜ்திஹாது, அதுவும் இஜ்திஹாது, இதுவும் இஜ்திஹாது, இஜ்திஹாது என்று ஒரு கூலி என்று விளக்கம் தருகிறார். யாரு? அப்படியே அவர் சொல்றார். அதுக்கு வந்து மௌலானா மௌதூதி கேட்கறாங்க, நீதியை விரும்பும் ஒருவர் இந்த சம்பவத்தை quran ஐ ஈட்டியில் எடுத்து இவர்கள் காட்டியது முதல் இதுவரை நடந்ததை ஒருவர் படித்தால் இஜ்திஹாத் என்று நம்புவது கஷ்டம் அப்படிங்கிறது. இவ்வளவு அங்கிருந்து நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒருத்தர் நியாயமா படிச்சார்னா இந்த விஷயத்தை வந்து இவர் சொன்ன தீர்ப்பை இஜ்திஹாதுன்னு ஒருத்தர் கண்டிப்பா நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நபித்தோழர்கள் அனைவரும் நம் மத்தியில் மதிப்பு மிக்கவர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவர்களுக்கிடையே சில தவறின் காரணமாக ஒட்டுமொத்தமாக அவர்களின் சேவைகளை மறந்துவிட்டு பேச தொடங்கி விடுவது அநீதியாகும். அதுக்காக நபி தோழர்கள் தவறு செஞ்சா அவங்கள ஒட்டுமொத்தமா தூக்கி அவங்களுக்கு ஃபத்வா கொடுக்கறது அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே சமயம் நபித்தோழர் செய்யும் தவறை இஜ்திஹாத் என்று சொல்வது அதை விட குறைந்த அநீதி கிடையாது. அதே மாதிரி இதுவும் அநியாயங்கிறது. இவரை தப்பு சொல்றதும் அநியாயம், இவர் செஞ்சது கரெக்ட்னு சொல்றதும் அநியாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மதிப்பு மிக்கவர்கள் ஒரு தவறை செய்யும் போது அது இஜ்திஹாதாக மாறிவிடும் என்றால் இப்படிப்பட்ட இஜ்திஹாதை பொதுமக்கள் செய்வதை எதை வைத்து தடுப்பது? இந்த இஜ்திஹாத் அவங்களுக்கு மட்டும்தானே, ஏன் நமக்கெல்லாம் இல்லையாங்கிறேன். புரியுதா இல்லையா? எந்த தப்பு செஞ்சாலும் ஒரு கூலி ரெண்டு கூலினா அந்த இஜ்திஹாத் மக்கள் செய்வாங்களே. அப்போ ஒருத்தர் குடிகாரர் வந்து வராரு, ஒரு சாரை வாங்கி குடிச்சிட்டாரு, quran ல எங்கேயும் பார்த்தாரு, இந்த குவார்டர் ஏதாவது மெக்டவல்ஸ் குடிக்கணும்னு எங்கேயுமே இல்லை, நான் ஆய்வு பண்ணி பார்த்தேன். என்ன ஏதாவது வந்து நம்ம வந்து ஓல்டு மங்கு குடிக்கணும்னு எங்கேயுமே quran ல இல்லை. சரி, ஓல்டு மங்கு இது ஹலாலா ஹராமான்னு தெரியல, அது இஜ்திஹாத் பண்ண பதிலா ஒரு கூலி அப்படின்னு உடச்சு ஊற்றிடுவாரா? இப்போ quran ல பீர் எங்கேயாவது ஹராமுன்னு இருக்கா? அப்போ அதான் சொல்றாரு, இப்படிப்பட்ட இஜ்திஹாதுகள் வந்து போய்கிட்டே இருக்கும், இதுக்கு ஒரு முடிவே இருக்காது, அப்புறம் எல்லாமே ஒரு கூலி ரெண்டு கூலி ஆயிரும். அதான் சொல்றாங்க, பொதுமக்கள் இப்படி இஜ்திஹாத் பண்ணாம இருக்க நீங்க என்ன ப்ரொடெக்ஷன் பண்ண போறீங்க? எந்த மூஞ்சி வச்சு இந்த மாதிரி இஜ்திஹாத்களை நீங்க தடுக்க போறீங்கிற அது சொல்லிட்டு சொல்றாரு. எந்த ஒரு தீமையாக செயலிலும் சஹாபி என்ற அந்தஸ்தில் இருக்கும் ஒருவர் செய்து விட்டதால் அது சரியாக மாறிடாது. அதாவது ஒரு தவறு சஹாபி செஞ்சுட்டா அந்த தவறு வந்து சரின்னு ஆயிராது அதுன்னு சொல்லிட்டு, மாறாக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்து கொண்டு ஒருவர் தவறு செய்யும் போது அந்த தவறு இன்னும் பெரிதாக விவாதிக்கப்படும். அவரே செஞ்சிட்டாரா அப்படின்னு சொல்லி அது இன்னும் பெருசா அது ஹைலைட் தான் ஆகும். இந்த விஷயத்தில் கருத்து தெரிவிப்பவர் மிகவும் மிகுந்த எச்சரிக்கையுடன் தவறை தவறு என்று சுட்டிக்காட்டுவதோடு நின்று கொள்ள வேண்டும். இது சொல்றவர் தவறுன்னு மட்டும் சொல்லி, ஏன்னா அதுதான் அவங்களுடைய ஸ்பேஸ். நாம அந்த தவறுன்னு சுட்டி காமிச்சிட்டு கம்முன்னு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம ஏதோ ஒரு வார்த்தை விட்டோம்னு வச்சுங்க, அதைத்தான் இவங்க பிடிச்சி தூங்குவாங்க. பாருங்க, சஹாபி எப்படி பேசிட்டான், சஹாபி எப்படி பேசிட்டான், சஹாபி எப்படி பேசிட்டான், இப்படி தான் பிடிச்சி தொங்குவாங்க. அதான் சொல்றாங்க, சொல்லி சொல்றாங்க, அம்ர் பின் ஆஸ் பெரிய அந்தஸ்து கொண்டவர் தான், இஸ்லாத்திற்காக நிறைய பாடுபட்டவர் தான். ஆனாலும் இவர் செய்த இந்த செயல்களை தவறு என்று சொல்வதை தவிர வேறு வழி நமக்கு கிடையாது. இது தவறு தவறுன்னு தான் நீங்க சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அதான் சொல்றாங்க, quran லயே எடுத்துங்க, பெரிய அந்தஸ்து இருக்கிறவங்க தவறு செஞ்சா எக்ஸ்ட்ரா தண்டனைன்னு தான் quran பேசுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு செஞ்சா quran என்ன பேசுது? நாடி நரம்பை தண்டித்து விடுவோம், அடி பின்னி எடுத்துருவோம், நபித்துவம் போக்கிடுவேன். இப்படி எது நான் சொல்லாத ஒரு விஷயத்தை நீயா சொன்னா, இது நாம சொன்னாம என்ன இருக்கும்? ALLAH வுடைய பேச்சுல நாம சொல்லாத விஷயத்தை நாம சொன்னா ALLAH நம்மள பூமியில தண்டிப்பானா? நாடி நரம்பு இன்னைக்கு எத்தனை உலமாக்கள் ALLAH சொல்லாத அடிச்சு விடுறாங்க. யாராவது நாடி நரம்பு தண்டிச்சு ரத்தம் கக்கி செத்துருக்காங்களா? செத்துருந்தா இன்னைக்கு அது அது ALLAH அந்த தண்டனை பொதுவாக்கியிருந்தா நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சிங்க, மைதானம் காலியா இருக்கும், எல்லாம் காணாம போயிருப்பாங்க, உலமாக்கள் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க, அப்படி பிரச்சனை இல்லை. அப்ப ஆக்கல. அதே வந்து நபிமார்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு இவங்களுக்கு ALLAH என்ன சொல்றான், நீங்க தப்பு பண்ணா ரெண்டு தண்டனைங்கிறான். ரெண்டு தண்டனை யாருக்காவது இருக்கா? அப்ப அந்தஸ்துல பெருசா இருக்கிறவங்களுக்கு இன்னும் அவர் சொல்றாரு, சஹாபி தப்பு செஞ்சா சின்னதுன்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப பெருசு. அந்த காலத்திலேயே அவ்வளவு தூய்மையா இருந்த காலத்திலே, அதாவது முஆவியா ரலியல்லாஹு இன்னைக்கு ஒருத்தர் பதவிக்கு ஆசைப்படுறான்னா அது ஒரு மேட்டர் இல்ல. இன்னைக்கு வந்து தேர்தல் விருப்பம் பண்ண ஒருத்தர் நீட்டுறாருன்னா அது ஒரு பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு வந்து நீட்டுறாருன்னா, நீட்டுறது இல்லாம ஃபத்தாஸ் பண்றாருன்னா, பொய் குற்றச்சாட்டு சொல்றாருன்னா, அதன் மூலமா முஸ்லிம்களுடைய ரத்தம் ஓட்டுறாருன்னா, கூட்டமைப்பை உடைக்கிறாருன்னா, quran ஐ வச்சு விளையாடுறாருன்னா எவ்வளவு பெரிய குற்றம் அது அந்த காலத்துல. அப்ப அந்த காலத்துல செஞ்சா அது நியாயமாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. இன்ஷா ALLAH ஒரு 5 நிமிஷம் பிரேக் விட்டு மீதி கண்டினியூ பண்ணுவோம்.